Hello friends, welcome to G S Academy. நீங்கள் நம்ம அமேசானோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா அசோசியேட் எம்எல் டேட்டா ஆப்ரேஷன் கேட்டுக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், ரெண்டு நாள் வீக் ஆஃப் தராங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தமிழை நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர் சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடிஷனலாக என்னென்ன பாயிண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன ஜாப் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அமேசானில் நிறைய வீடியோஸ், நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம்னா அது பற்றின ஒரு வீடியோ இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் ஆடிட் பண்ணுறீங்க. ஸோ அதான் இந்த ஜாபுடைய எக்ஸாக்ட் நேச்சரு. ஸோ வீடியோ பொறுத்த வரைக்கும் அதில் நிறைய இமேஜஸ் இருக்கும், டெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக இருக்கா இல்லையா அப்படின்றத ஆடிட் பண்ணுறீங்க. அதான் இந்த ஜாபுடைய எக்ஸாக்ட் நேச்சரு. ஸோ ஜாப் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் டியூரேஷன் வந்து ஆறு மாதம் தான். உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்க, நீங்கள் டார்கெட்லாம் கரெக்டாக அச்சீவ் பண்ணுறீங்களா பார்ப்பாங்க. அதை பேஸ் பண்ணி ஃபர்தர் சிக்ஸ் மந்த் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தருவாங்க. அதான் இந்த ஜாபுடைய exact nature. So additional points என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ற பார்த்தீங்கன்னா, willingness to work on incremental targets, சரிங்களா? உங்களுக்கு டெய்லியும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இத்தனை வீடியோ நீங்கள் பார்த்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் இந்த ஜாபுடைய nature. So ability to work in rotation shift, சரிங்களா? ஸோ நைட் ஷிஃப்ட்டும் போடுவோன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது கம்ப்ளீட்லி ஒர்க் ஃப்ரம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். அடிஷனல் வேற என்னென்ன பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் ஷிஃப்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டைமிங் சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மந்த் வந்து நீங்கள் மார்னிங் ஷிஃப்ட்ல ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் வந்து மூணுலேருந்து நாலு மாதத்துக்குள்ள உங்களை இன்னொரு ஷிஃப்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நைட் ஷிஃப்டாக மாற்றுவாங்க. இந்த மாதிரி ஷிஃப்ட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த டைமிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு ஷிஃப்ட் மாற்றுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீக்லி ஆஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் கண்டிப்பாக வீக் ஆஃப் இருக்குது அப்படின்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஹேண்டில் பண்ணுற வீடியோஸோடைய டியூரேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது செகண்ட் வீடியோஸ் கொடுப்பாங்க. அந்த வீடியோவை நீங்கள் ஆடிட் பண்ணி நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதான் இந்த ஜாபுடைய எக்ஸாக்ட் நேச்சரு. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் தெளிவாக எனி பேச்சுலர் டிகிரின்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ரிஃபர்டு ஷெட்யூல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஏ ஃப்ளெக்சிபிள் ஷெட்யூல், சரிங்களா? ஸோ அவங்க என்ன ஷிஃப்ட் கொடுக்குறாங்களோ அந்த ஷிஃப்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லீவு பெனிஃபிட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா அமேசானில் ப்ரொவைட் பண்ணுறது எல்லாமே நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.